ஆண்களின் உடலில் டெஸ்டோஸ்டிரோன் ஹார்மோன் குறைவதால் ஏற்படும் பிரச்சனைகள் மற்றும் அதை இயற்கையான முறையில் அதிகரிக்க உதவும் உணவுகள் குறித்து டாக்டர் விரிவாக கூறுகிறார். டெஸ்டோஸ்டிரோன் ஹார்மோன் குறைபாட்டைச் சமாளிக்க உதவும் உணவு முறைகள் மற்றும் வாழ்க்கை முறை மாற்றங்கள் குறித்து பார்ப்போம். விந்தணுக்களின் உற்பத்தியை அதிகரிப்பது, எலும்புகளை வலுவடையச் செய்வது, இரத்த சிவப்பணுக்களின் அளவை சீராக வைப்பது போன்றவை டெஸ்டோஸ்டிரோன் ஹார்மோனின் முக்கிய வேலைகள் ஆகும். குழந்தையின்மை, உடல் உறவில் ஈடுபாடு இல்லாமை, ஆண்மை குறைபாடு, விறைப்புத்தன்மை குறைபாடு, இரெக்டைல் டிஸ்பங்ஷன், தாடி மற்றும் மீசையில் முடி வளர்ச்சி குறைதல், எலும்புகள் பாதிக்கப்படுதல் போன்றவை டெஸ்டோஸ்டிரோன் அளவு குறையும் போது ஏற்படும் பிரச்சனைகள் என்றும் டாக்டர் கூறுகிறார். டெஸ்டோஸ்டிரோன் அளவை அதிகரிக்க உதவும் இயற்கையான உணவுகள். உலர் திராட்சை தினமும் 2 டீஸ்பூன் அளவு சாப்பிட்டு வர டெஸ்டோஸ்டிரோன் அளவு அதிகரிக்கும். இதில் ரெஸ்வெரட்ரால் மற்றும் அர்ஜினின் போன்ற வேதிப்பொருட்கள் உள்ளன. இது விறைப்புத்தன்மை பிரச்சனைக்கும் நல்லது. பூண்டு. இதில் உள்ள எசல்லில் சிஸ்டைன் டெஸ்டோஸ்டிரோன் அளவை இயற்கையாக அதிகரிக்கும். இஞ்சி. இஞ்சியை அன்றாட உணவில் சேர்க்கலாம் அல்லது இஞ்சி டீயாக அருந்தலாம். இது டெஸ்டோஸ்டிரோன் அளவை அதிகரிக்க உதவும். தேங்காய் எண்ணெய் சமையலில் பயன்படுத்தலாம். வாழைப்பழம். அனைத்து வகையான வாழைப்பழமும் நல்லது. குறிப்பாக செவ்வாழை மிகவும் உதவியாக இருக்கும். அத்திப்பழம். இதை ஜூஸாக குடிக்காமல் பழமாக சாப்பிடுவது நல்லது. பீட்ரூட் அடிக்கடி உணவில் சேர்த்துக் கொள்ளலாம். மாதுளைப்பழம் டெஸ்டோஸ்டிரோன் அதிகரிக்க உதவும். அவகேடோ. இதில் மெக்னீசியம் மற்றும் போரான் போன்ற சத்துக்கள் உள்ளன. முட்டைக்கோஸ். இதில் இண்டோல் -3- கார்பினோல் உள்ளது. இது டெஸ்டோஸ்டிரோன் அளவை அதிகரிக்கும். புரோக்கோலி, கேரட், பீட்ரூட், பீன்ஸ் இவற்றை வேக வைத்து மதிய உணவில் சேர்த்துக் கொள்ளலாம். பருப்பு கீரை, முருங்கைக்கீரை, கொடி பசலைக்கீரை இவற்றை தொடர்ந்து சாப்பிட்டு வர டெஸ்டோஸ்டிரோன் அளவு அதிகரிக்கும். சர்க்கரை வள்ளிக்கிழங்கு வேக வைத்து ஸ்நாக்ஸ் மாதிரி சாப்பிடலாம். விதைகள். பூசணி விதை, வெள்ளரிக்காய் விதை, தர்பூசணி விதை, ஆளி விதை போன்றவற்றை சாப்பிடலாம். நட்ஸ். முந்திரி, பாதாம், பிஸ்தா போன்றவற்றை அன்றாட உணவில் சேர்த்துக் கொள்ளலாம். அதேபோல ஒரு நாளைக்கு 3 லிட்டர் அளவு தண்ணீர் குடிப்பது அவசியம். வெந்தயம் மற்றும் மஞ்சள் தூள் இவற்றை அன்றாட உணவில் சேர்த்துக் கொள்ள வேண்டும். வெங்காயம், சின்ன வெங்காயம், பெரிய வெங்காயம் சோகஸ்மைலி அன்றாட உணவில் சேர்த்துக் கொள்ளலாம். மீன் வாரத்திற்கு 1 அல்லது 2 முறை குழம்பில் போட்டு சாப்பிடலாம். முட்டை மஞ்சள் கருவுடன் சோகஸ்மைலி இதில் செலினியம் சத்து அதிகம் உள்ளது. பதப்படுத்தப்பட்ட உணவுகள், வெள்ளை சர்க்கரை, மைதா மாவு சேர்க்கப்பட்ட உணவுகள், பிரெட், பிஸ்கட், பரோட்டா, கார்பனேட்டட் பானங்கள், சோடா, மது பழக்கம் மற்றும் புகை பழக்கம் போன்றவை தவிர்க்க வேண்டிய உணவுகள் மற்றும் பழக்கங்கள் ஆகும். அதுமட்டுமின்றி தினமும் 30 நிமிடம் உடற்பயிற்சி செய்வது அவசியம். மன அழுத்தம் இல்லாமல் இருப்பது மற்றும் போதுமான தூக்கம் 7-8 மணி நேரம் டெஸ்டோஸ்டிரோன் அளவை அதிகரிக்க உதவும்.
குறிப்பிட்டு இருப்பதை நீங்கள் கடைபிடிக்கும் முன் உங்கள் குடும்ப மருத்துவர் அல்லது உங்கள் உடல்நலப் பயிற்சியாளரை அணுகும்படி கேட்டுக்கொள்கிறோம். தொடர்பு கொண்டு பேச Comment and like.